இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு பதினேழு இருபத்தாறு, இதில் எட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்த் யார் அதிகமாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் தான் இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ இனிஷியலில் அவங்க அவங்க படுற கஷ்டத்தை யார் பட்டிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். செகண்ட் ஹாஃபில் நல்லா வந்துடுவாங்க. நம்பர் அஞ்சு அப்படின்னு செஞ்சு அதை வந்துட்டு உங்களுடைய பெண்டன் இல்லைனாக்கா தாலி கொடியில் போட்டுக்கலாம். சரிங்க, லேடிஸ் சொல்கிறீங்க, இப்போ ஜென்ஸு பதினேழு போட்டுக்கலாமா? அவங்களும் போட்டுக்கலாம். அவங்க அவங்களும் இது மாதிரி செயினில் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரிங் மோதிரமாக போட்டுக்கலாம். அதனால் எட்டுக்கு பயப்பட தேவையில்லை, ஈஸிவே. இதை நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு உங்களுக்குள்ளே உடம்புக்குள்ளே நீங்கள் அதை பாவிச்சிங்கனாக்காவே உங்களுக்கு படுற ஸ்ட்ரகிள் லைஃப்பில் அவ்வளோ ஸ்ட்ரகிள் படுறோம், அவ்வளோ ஸ்ட்ரகிள் பட்டு தான் எல்லாத்தையும் காரியத்தை முடிக்கிறோம். ஸ்ட்ரகிளே பட வேண்டாம். மூணாம் தேதி பிறந்திருக்காங்க, மூணுனா மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது, ஆறுனா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு. அவங்க பிறந்தாங்கனாக்கா அவங்க ஒன்பதாம் நம்பர் செஞ்சு வச்சுக்கிறலாம்.
இப்போ அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுல பிறந்திருக்காங்கன்னா அவங்க என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்?
அதுதான் சொல்கிறேன், அது அவங்களுக்கு டேட்டு ஃபேட்டு பார்க்கணும். உடனே எல்லாரும் அஞ்சுனாக்கா நம்ம அஞ்சில் பிறந்திருக்குமே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் நினச்சிட்டு இருப்பாங்க. உண்மையான சீக்ரெட்டு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். போன எபிசோட்ல நம்ம சார் சொன்னாரு, இந்த பூலோகம் அப்படிங்கிறது எட்டு பேஸ் பண்ணி இருக்குங்க, அதனாலதான் வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? சரிங்க, நம்ம பிறந்தாச்சு, இப்ப நம்ம எங்கேயும் போய் மாற முடியாதே, இந்த இடத்துல இருந்தே நம்ம சக்சஸ் அடைய முடியுமா? அதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எண் அப்படின்னு இருக்கா? அந்த எண்ணை நாம எப்படிங்க சரியா பயன்படுத்துறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த பூலோகம் எட்டுன்னு சொல்லிட்டீங்க. எட்டுனாலே எங்க எல்லா மனசுலயும் அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு தான் சார் இருக்கு. ஏன்னா சனியின் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே சக்சஸ் கொடுக்காது, ஒரு சிலருக்கு மட்டுமே அது சக்சஸ் கொடுக்கும். அதற்கு தனியா ஒரு ஃபார்மேட் இருக்கு அப்படின்னு நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க சார். சரிங்க சார், நாங்க பிறந்தாச்சு, இந்த இடத்துல நாங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக. அதாவது நம்ம அந்த போன எபிசோடில் சொன்ன மாதிரி ஏன் எல்லா மனிதர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தாக்கா, பதினாலு உலகத்தில் வந்துட்டு நாம் வந்து எட்டாவது உலகம் மனுஷனாக மாற்றி வந்துட்டாச்சு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் உலகம் ஃபுல்லாக எல்லா மனிதர்களும் பண் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பிறந்தாச்சு, இனிமே வந்து என்ன செய்யறது? உலகத்தை மாற்ற முடியாது. பதினாலு உலகத்தை சாரி எட்டாவது உலகத்துலேருந்து நாம் போய் வேற நமக்கு ஃபேவரபுளாக உள்ள உலகத்துக்கு மாற்ற முடியாது. அது எழுதி வைக்கப்பட்டது, அது இறைவனால் உருவாக்கப்பட்டு எழுதி வைக்கப்பட்டது. இப்போ இதுலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு என்னது? எட்டாவது உலகத்தில் பிறந்தவங்க மனுஷன் அத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு பொதுவானது சொல்லியாச்சு. எட்டாம் தேதியே பிறந்தவங்க என்ன பண்ணுறது?
ஆஹ்
பதினேழாம் தேதியே பிறந்தவங்க என்ன செய்யறது? இருபத்தாறாம் தேதி பிறந்தவங்க என்ன செய்யறது? அதனால தான் அந்த மூணு நம்பர் வந்துட்டு மற்ற நம்பரை காட்டிகளும் டூ ஹெவியாக ஃபேஸ் பண்ணுறாங்க ப்ராப்ளத்தை. என்ன பண்ணுறது? இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு பதினேழு இருபத்தாறு, இதில் எட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்த் யார் அதிகமாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் தான் இருப்பாங்க.
பதினேழு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸு தான் இருப்பாங்க. இருபத்தாறு பார்த்தீங்கன்னா லேடிஸாக இருப்பாங்க. நான் பொதுவாக எல்லா நம்பரும் அனலைசிஸ் பண்ணியிருப்பேன், எந்த நம்பர் லேடிஸ் எந்த நம்பர் ஜென்ஸுன்னு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வகையில் பார்க்கும்போது வெறும் எட்டாம் தேதின்னு பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா லைஃப்பில் எல்லாமே இருக்கிற போல் இருக்கும், எல்லாமே கிடைச்சா போல் இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லை, எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல.
காணல் நீர் மாதிரி.
எக்ஸாக்ட்லி காணல் நீர் வாழ்க்கை தான் அவங்களுக்கு கடைசி வரைக்கும். பதினேழு ஜென்ஸு முற்பாதி, அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, செகண்ட் ஆஃப் லைஃப்பில் ஃபஸ்ட் கிளாஸாக அனுபவிப்பாங்க. ஆனால் அவ்வளோ இனிஷியலில் அவங்க அவங்க படுற கஷ்டத்தை யார் பட்டிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். செகண்ட் ஹாஃபில் நல்லா வந்துடுவாங்க, அதில் ஒரு டவுட் இல்லை. அது ஜென்ஸு தான் இருக்கும். திருப்பி இருபத்தாறு லேடிஸு, அதே இருபத்தாறில் திருப்பி லேடிஸு தான் பர்த் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கும் லைஃப்பில் எல்லாமே கிடைச்சி கிடைச்சி இருக்கும், கிடைச்சி இருந்து கூட அதை அனுபவிக்க முடியாது. எட்டுக்கு வந்து கிடைச்சா மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அது காணல் நீர் சொல்லியாச்சு. இருபத்தாறில் எல்லாமே இருக்கும், ஆனால் அவங்க மட்டும் அனுபவிக்க முடியாது, பக்கத்திலே தான் இருக்கும், அவங்க எடுக்க முடியாது. அந்த லைஃப் வந்துட்டு அப் டு மேரிட் பை பர்த்துலேருந்து அப் டு மேரேஜ் ஆன மேரிட் லைஃப் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ சரிங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இவ்வளோ டஃப்னு சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க என்ன செய்யலாம்? ரைட், இதை கொஞ்சம் ஈஸியாகவே எடுத்துகிட்டு போக பண்ணணும். ஏற்கனவே பதினாலும் எட்டாவது உலகத்தில் பிறந்து கஷ்டப்படுறது எல்லாமே எட்டாம் நம்பரில் பிறந்து டபுள் கஷ்டம். இன்னும் வேறு நீங்கள் சொல்லி நாங்கள் எங்கே தூங்குறது? எல்லாமே தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்கள் வந்துட்டு எட்டாம் தேதி இருபத்தாறாம் தேதி அப்படின்னாக்கா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நம்பர் அஞ்சு அப்படின்னு செஞ்சு அதை வந்துட்டு உங்களுடைய பெண்டன் இல்லைனாக்கா தாலி கொடியில் போட்டுக்கலாம். என் ஆ அது பண்ணிக்கலாம்.
அது எதுல வேணா பண்ணிக்கலாம், கோல்டு சில்வர் அதெல்லாம் கணக்கு இல்ல.
மெட்டல் கோல்டில் சில்வர்லேயும் பண்ணிக்கலாம், கோல்டுலேயும் பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் பண்ணிக்கலாம். ரெண்டுமே பவர்ஃபுல் தான். அப்போ பண்ணும்போது எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி போகிற மேட்ரு ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்ட்ரகிளே எல்லாமே ஈஸியாக இருக்கும். இல்லை என்ன சொல்கிறது, ரொம்ப நமக்கு வந்து ஏன்னா எல்லாமே ஸ்ட்ரகிள் தான் பண்ணுறோம், ஸ்ட்ரகிளே இருக்காது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாகவே லைஃப்பை நம்ம நகர்த்திட்டு போயிடலாம். சரிங்க, லேடிஸ்க்கு சொல்கிறீங்க, இப்போ ஜென்ஸு பதினேழு போட்டுக்கலாமா? அவங்களும் போட்டுக்கலாம். அவங்க அவங்களும் இது மாதிரி செயினில் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரிங் மோதிரமாக போட்டுக்கலாம். இது போடும் பட்சத்தில் ஏங்க அஞ்சு சொன்னீங்க? அதுதான் நம்ம அந்த நம்ம வந்து ஃபார்மெட்டில் அஞ்சுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம அதை எடுத்தோம்னாக்கா கோர்ஸ் எடுத்து நடத்தின மாதிரி இருக்கும். இப்போ ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். அதுதான் பதினாலுன்னா பதினாலு உலகத்தில் தானே பிரம்மனே இருக்கிறார் இல்லையா? அந்த உலகம் அவர் தானே. அவர் தான் பதினாலுனா ஒன்று நாலு அஞ்சு, அந்த அஞ்சு தூக்கிட்டு வந்தோன்னாக்கா சாஃப்ட் ஆயிரும், ஈஸியாக கதை முடிஞ்சு போயிடுது. ஏன்னா பிரம்மோற்ச டைம்ன்றது பிரம்மனுக்கு உண்டான பவரே வேறு.
அவர் நம்பரை கொண்டு வந்துட்டு நம்ம உள்ளே போய்ட்டு கனெக்ட் பண்ணி விட்டுட்டாக்கா அதுதான் அந்த அஞ்சு. அப்போ ஆண்கள் வந்துட்டு அஞ்சு செஞ்சுட்டு ரிங்காக போட்டுக்கிடலாம், செயின்லேயும் போட்டுக்கிட்டா. ஸோ இந்த எட்டாம் நம்பர் பிறந்தவங்க வேர்ல்டு வைடு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் தாண்டி சில பேருக்கு வீட்டு நம்பர் எட்டாக மாட்டிக்கிடுச்சு. ஆமாம், டோர் நம்பர் எட்டு, அது போய் அழிக்க முடியாது என்னமோ. எட்டு எட்டு தான். நீங்கள் அஞ்சாம் நம்பரும் ஒன்று செஞ்சு உங்கள் வீட்டில் ஒரு சின்ன இது மாதிரி செஞ்சுட்டு ஹாலில் மாட்டிக்கிடலாம், ஒரு கஷ்டமும் இருக்காது. இல்லைனாக்கா அந்த எட்டு இதில் அது உண்மைதான். அது எட்டாம் நம்பர்னு வீடு மாட்டிக்கிடுச்சுனாக்கா உங்களை இருக்கவே விடாது, அந்த இடத்துல நீங்கள் இருக்க முடியாது. ஒன்று நீங்கள் வாடகை விட்டு போயிடணும், இல்லை சேல் பண்ணிட்டு போயிடணும். சரிங்க நாங்கள் போயிட்டோங்க, வேறு யாருக்குன்னா வந்தாருனாக்கா அவங்களுக்கும் அதே தான்.
வரவங்க.
ஆனால் அந்த நம்பர் உள்ள கனெக்டிவிட்டியாக இருக்க பாருங்கள். எட்டாம் தேதி பிறந்து யாருன்னா வந்தோம் வச்சுக்கோங்க, அவங்க அதுக்குள்ளே போனாங்கனாக்கா அவங்களுக்கு ரீட்டைன் ஆகிடும், தங்கிடும், அந்த வீடு போகாது அவங்கள விட்டு. அது எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கணும்னு கிடையாது, அப்படி எல்லாத்துக்கும் போகணும் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு தங்கிரும். ஒன்றாம் தேதி பிறந்தவங்களுக்கும் அவங்கள விட்டு போகாது, தங்கிரும், ரீட்டைன் ஆகிடும். யாருக்கு கனெக்ட் ஆகுதோ கனெக்டிவிட்டி உள்ளவங்களுக்கும் அந்த நம்பர் போய் கனெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் அப்படி சரிங்க, அது ஓகே, ஒரு சில பேருக்கு ஆகுது, எல்லாத்துக்கும் ஆகலை அப்படின்னு நம்பும்போது நம்பர் அஞ்சுன்னு செஞ்சு வீட்டில் ஹாலில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிடலாம். அது ஏதோ ஒரு எந்த மெட்டல்னாலும் இருக்கலாம். அதனால் எட்டுக்கு பயப்பட தேவையில்லை, ஈஸிவே. இதை நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு உங்களுக்குள்ளே உடம்புக்குள்ளே நீங்கள் அதை பாவிச்சிங்கனாக்காவே உங்களுக்கு படுற ஸ்ட்ரகிள் லைஃப்பில் அவ்வளோ ஸ்ட்ரகிள் படுறோம், அவ்வளோ ஸ்ட்ரகிள் பட்டு தான் எல்லாத்தையும் காரியத்தை முடிக்கிறோம். ஸ்ட்ரகிளே பட வேண்டாம், ஈஸி லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். உங்கள் லைஃப்பை வந்துட்டு எவ்வளோ ஏதுவாக ஆக்கணுமோ அதுக்கு இந்த நம்பர்லாம் உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்துட்டு பேரில் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின் போது அந்த பேர் இருக்கும்போது அந்த நம்பரை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது பவர்லாம் வந்துட்டு பேர் தான். அந்த பேர் சப்போர்ட் பண்ணலைனாக்கா அங்கே வந்து மேட்ரு முடிஞ்சிடும்.
ஆ ஓகே.
அதை தாங்கி பிடிக்கிறது பேர் தான். அதனால தான் பேருக்கு நான் உயிருன்னு சொல்லுவேன். ஒரு ஒருத்தருக்கு பேர் வந்துட்டு உயிர் போன்றது. அந்த உயிரே வந்து அற்றதாக ஆகக்கூடாது, ஆக ஆக்க விட்டுறக்கூடாது. அதுக்கு உயிர் நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ அது கனெக்டிவிட்டியோடு இருந்தால் தான் அது உயிர்த்து எழும். அது செடி மாதிரி தான், மண் எல்லா இடத்துல இருக்கும், சில இடத்துல தான் செடி வளரும், சில இடத்துல வளராது. ஏன்னாக்கா அந்த மண்ணுக்கு வளம் இல்லை, மண்ணு செத்து போயிடுது. அதே மாதிரி தான் பேருக்கும் வந்துட்டு நீங்கள் உயிருக்கு இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் வச்சுன்னா பேரும் வேலை செய்யாது, உயிர் இருக்காது. அதுக்கு உயிர் கொடுங்க. உங்கள் டேட்டுக்கு உங்கள் பேர் கரெக்டாக வச்சா தான் பேர் உயிரோடு இருக்கும். பேர் தான் உயிரோடு இருக்கு, இல்லை நாமளும் அது கனெக்டிவிட்டியோடு இருக்கிறோம்.
நமக்கு நல்ல பேரு வேணும்னா முதல்ல நம்ம பேரை ஒழுங்கா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. எட்டாம் நம்பருக்கு வந்து அஞ்சு வந்து உங்களை சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு லைஃப் ஜாக்கெட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க சார். அப்போ மத்த பேருக்கெல்லாம் சார், ஏன்னா கஷ்டம் எல்லாரும் தானே படுறாங்க.
இல்லை கரெக்டு. இது வந்து இப்போ அந்த எட்டுங்கிறது காமனாக கொடுத்துட்டேன். அது டேட்டில் எட்டு இருந்தாலும் சரி, ஃபேட்டில் எட்டு இருந்தாலும் சரி, எல்லா நம்பருக்குமே அப்படி சொ சொல்லலாம். சப்போஸ் மூணு
சொல்லுங்க சார்.
எங்களுக்கு.
சப்போஸ் மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கிறேங்க. ஒருவேளை மூணாம் தேதி பிறந்திருக்காங்க, மூணுனா மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது, ஆறுனா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, அவங்க பிறந்தாங்கனாக்கா அவங்க ஒன்பதாம் நம்பர் செஞ்சு வச்சுக்கிறலாம். ஆனால் ஒன்பதாம் நம்பர் செய்கிறதுக்கு முன்னாடி அவங்க டேட்டில் எந்த இடத்துலையும் நம்பர் ரெண்டு இல்லாமல் பார்த்துக்கணும். அதுதான், அதனால தான் சொல்கிறதுக்கு யோசித்தேன். எட்டுக்கு பிளைண்டாக போட்டு, எட்டுக்கு அஞ்சு பிளைண்டாக போடலாம். என்ன நம்பர் இருந்தாலும் நீங்கள் அஞ்சு போட்டுனா பிளைண்டாகவே போட்டாலும் ஃபுல்லாக நம்பர் வேலை செய்யும். இந்த ஒன்பதாம் நம்பர் போடும்போது கேர்ஃபுல்லாக ஒரு அனலைசேஷன் தேவைப்படுது. உங்கள் டேட்டில் வந்துட்டு எந்த இடத்துலையும் நம்பர் டூ இருக்கக்கூடாது. உங்கள் ஃபேமிலிக்குள்ளே யாருக்கிட்டையுமே நம்பர் டூ இல்லாமல் இருந்ததுனாக்கா இந்த ஒன்பதாம் நம்பர் நீங்கள் பாவிக்கலாம், பயன்படுத்தலாம்.
அப்ப டூ இருக்குன்னா அப்ப என்ன பண்ணலாம் சார்?
போடக்கூடாது, போடவே முடியாது. அது அவங்களுக்கு
விதி.
அது சொல்ல முடியாது, ஏன்னா போடக்கூடாது. அது காரணம் அப்போ வேலை செய்யாது. அது
தலை தலைவலி போய் திருகுவலி வந்த மாதிரி ஆயிடக்கூடாது.
வந்துடுற மாதிரி வந்துடக்கூடாது.
ஆ
அதனால தான் நீங்கள் கேட்கும்போது கூட நான் சொல்கிறதுக்கு யோசித்தேன். ஏன்னா பிளைண்டானா கொடுத்துடலாம், அது பிளைண்டாக வராது.
ஆ ஆ
அது அனலைசேஷன் ரொம்ப தேவைப்படுது. அவங்க வீட்டில் யாருக்குமே இருக்கக்கூடாது. ஒரு கணவன் பண்ணிக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, இந்த நாலு அப்போ கண்டிப்பாக அந்த நாலு பேருக்கு யாருக்குன்னா ஒருத்தருக்கு நம்பர் இருக்கும்.
இருக்கும்
அப்போ இது போடக்கூடாது. ஒருவேளை அது அஞ்சாம் நம்பர்னு போட்டுட்டாக்கா ஒன்றும் பண்ணாது அவங்கள.
அஞ்சு. ஸோ காமனா எல்லாரும் அஞ்சு போடலாம்னு வச்சுக்கலாமா?
இல்லை, அப்படியும் செய்ய முடியாது, செய்ய வேலை செய்யாது.
சொல்ல முடியாது.
உண்மையை சொல்ல போனால் அஞ்சாம் தேதியே பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் நம்பரை யூஸ் பண்ண முடியாது. இதை சொன்னால் எல்லாரும் பயப்பட தான் செய்வாங்க.
ஏன் சார்?
அதுதான், ஏன்னா அப்படி அது அது அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு வேலை செய்யாது, மற்றவங்களுக்கு தான் வேலை செய்யும்.
ஓ, இப்போ அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுல பிறந்திருக்காங்கன்னா அவங்க என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்?
அதுதான் சொல்கிறேன். அது அவங்களுக்கு டேட்டு ஃபேட்டு பார்க்கணும். உடனே எல்லாரும் அஞ்சுனாக்கா நம்ம அஞ்சில் பிறந்திருக்கோமே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆ
உண்மையான சீக்கிரட்டு அஞ்சில் பிறந்தவங்க தான் இருக்கிறதுல அதிகமாக பாதிச்சிருப்பாங்க. ஏன்னா அதில் ஒரு பெரிய சூட்சுமம். ஏன்னா இப்போ இந்த வெள்ளிக்கிழமைன்னு சொல்கிறோம், கிழமையிலே வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸ் கிழமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு.
ஆமா.
ஆனால் நீங்கள் அந்த எல்லா மதத்திலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் அதிகமாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இப்போது இந்துல வந்து இப்போ நம்ம இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நாளும் விட்டுருவாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும் பெண்கள் போய் கட்டாயம் கோயிலுக்கு போங்கிறாங்க. கிறிஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குட் ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை.
ஆமா.
முஸ்லீமில் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் எல்லா நாளும் நமாஸ் பண்ணுவாங்க, மற்ற நாள் மூணு முறை நமாஸ் பண்ணால் வெள்ளிக்கிழமை மட்டும் அஞ்சு முறை நமாஸ் பண்ணுவாங்க, தொழுவாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு அதிகப்படியாக பணியாக எல்லா மனிதர்களும் வந்துட்டு இறைவனை அதிகமாக வணங்கினாதான் வந்துட்டு பிரச்சனையிலேருந்து மீள முடியுங்கிறது இன்டைரக்டாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் வெள்ளிக்கிழமை பிறந்தாக்கா ஆண் பிறந்துச்சுன்னா அதே பெண் பிறந்தாக்கா நல்லா இருக்கும்னு சொல்லிப்போம். ஆனால் பெண்களும் வந்துட்டு அஞ்சு வெள்ளிக்கிழமை பிறந்தா கூட திருப்பி அதே கஷ்டம் தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை பர்த்தி யாராக இருந்தாலும் ப்ராப்ளம் தான் இருக்கும்.
நம்ம கூட தெரியாமல் சில விஷயங்கள் நம்ம அப்படி நினச்சிக்கிறோம். ரொம்ப பெரியவங்க சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சொன்னாங்கன்னு. இருக்கிறதுலே டஃப்பான ஒரு கிழமை எதுனாக்கா ஃப்ரைடே தான். நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை பிறந்துச்சுன்னா அப்படி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாய் படாத பாடு மாதிரி வெள்ளிக்கிழமையும் அதே தான். அதனால தான் வெள்ளிக்கிழமை மட்டும் பெண்களை நம்ம வந்து முன்னோர்கள் நமக்கு எல்லாம் சொல்கிறது அவசியம் பெண்கள் கோயிலுக்கு போங்க. இப்போ ஆண்கள் போகக்கூடாதுன்னு இல்லை, பெண்கள் போனாவே போதும். ஒரு வீட்டுக்கு வாரந்தோறும் பெண்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அந்த குடும்பத்தையும் மொத்தத்தையும் அவங்க வந்துட்டு பாதுகாக்கிறது. ஏன்னா இறைவன் அவங்களுக்கு மூலியமாக தான் பவரை கொடுக்குறாரு.
ஆ, சக்தி.
ஏன்னா அடுத்த சப்ஜெக்டோட ஆமாம் சக்தியே இப்போ இப்போ அடுத்ததே வந்துட்டு நீங்கள் இதை கூட அடுத்த எபிசோட் வைக்கலாம்.
ஆ.
சுப்பீரியர் பவர் பெண்களுக்கு இருக்கா ஆண்களுக்கு இருக்கா?
ம்.
நீங்கள் கூட கேளுங்க அடுத்த எபிசோட். ஏன்னா அதுதான் உண்மை.
நிச்சயமா.
ஏன்னா கடவுள் அவர் தான் அதில் தான் செய்கிறாரு, கடவுள் அங்கே தான் வைக்கிறாரு சபா விஷயத்தை. அப்போ இந்த பெண்கள் கிட்ட தான் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு முறை அவங்க போனால் கூட போதும். அப்போ வெள்ளிக்கிழமை அப்படி ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். அதனால் வெள்ளிக்கிழமை தான் நம்ம அதிகப்படியாக கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், அதிகமாக நம்ம செய்கிறது. வீட்டில் கூட நம்ம அதிகமாக பார்த்தீங்கன்னா மற்ற நாளை கூட கும்பிட்டுட்டு போயிடுவோம். அன்றைக்கி மட்டும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு சாம்பிராணி புகை போடுறோம். ஆனால் போடணும் அன்னைக்கு தப்பு கிடையாது.
ஆ.
அதெல்லாம் யார் யார் வீட்டிலலாம் செய்யலையோ அவங்க வீட்டில் பிரச்சனைகள் தீர தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்கும்.
நிச்சயமா சார், நீங்க சொல்லும் போதே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மர்மம் திக் திக் தொடர் பாக்குற மாதிரி தான் இருக்கு. குறிப்பா வந்து அடுத்த எபிசோட்ல நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் போதே நீங்க அவ்வளவு மர்மங்கள் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மர்மங்கள் அதுக்குள்ள புதைந்து கிடக்கு. அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு பசிச்சா அவங்கவங்க சாப்பிடணும் இல்லையா? ஒரு குடும்பத்துல பெண் போய் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் அதன் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்படி, யாரு கோவிலுக்கு போனா யாருக்கு நல்லது, அம்மாவா, மனைவியா, பிள்ளைகளா, கணவனா, யாரு அப்படிங்கறத பத்தியும் நீங்க அடுத்த எபிசோட்ல எங்களுக்காகவே சொல்லணும் சார். அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகள்.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. அப்படி என்னதாங்க இருக்கு அந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள? அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நான் எப்பவும் சொல்றதுதான், எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இருங்க. நன்றி, வணக்கம்.